Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், பி.எஸ்.வீரப்பா தயாரித்த மாபெரும் வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வில்லன் நடிகர் பி.எஸ்.வீரப்பா தயாரித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களை இப்பொழுது பார்ப்போம். 1962இல் ஆலயமணி 120 நாட்கள் ஓடியது. 1966இல் யார் நீ 100 நாட்கள் ஓடியது. 1985இல் மண்ணுக்கேத்த பொண்ணு சென்னையில் 100 நாட்கள் ஓடியது. 1986இல் நட்பு கார்த்திக் நடித்த படம் சென்னையில் 100 நாட்கள் ஓடியது. பி.எஸ்.வீரப்பா தயாரித்ததில் இந்த 4 படங்கள் மட்டுமே 100 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றிருக்கின்றன. இவற்றில் மாபெரும் வெற்றி படங்கள் என்று சொல்லும் அளவுக்கு எந்த படமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவருடைய தயாரிப்பில் 50 நாட்களை கடந்து ஓரளவு வெற்றி பெற்ற படங்களை இப்பொழுது பார்ப்போம். பிள்ளைக்கனி அமுது 60 நாட்கள் ஓடியது. வீரக்கனல் 60 நாட்கள் ஓடியது. ஆனந்த ஜோதி 65 நாட்கள் ஓடியது. ஆண்டவன் கட்டளை 75 நாட்கள் ஓடியது. திசை மாறிய பறவைகள் 50 நாட்கள் ஓடியது. வெற்றி 60 நாட்கள் ஓடியது. அதாவது மதுரையில் 60 நாட்கள் ஓடியிருக்கிறது. கடமை 60 நாட்கள் ஓடியது. வணக்கம் வாத்தியாரே 50 நாட்கள் ஓடியிருக்கிறது. பி.எஸ்.வீரப்பா தயாரித்ததில் ஓரளவுக்கு ஓடிய படங்கள் சில இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் வெள்ளி விழா படங்கள் இந்த மாதிரி எந்த படங்களும் இல்லை. ஓரளவு 4 படங்கள் மட்டுமே 100 நாட்கள் ஓடியிருக்கின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.